புரட்டாசி அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லோருடைய ஞாபகத்திற்கு வரக்கூடிய அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் விரதம் இருப்பதும் வழிபாடு செய்வது தாங்க. இந்த நாளில் நம்ம பெருமாளை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் நம்ம பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபடுவது நிறைய பேர்த்தோட வழக்கமாகவும் இன்றளவுக்கும் இருந்துட்டு தாங்க வருது. புரட்டாசி மாசத்துல எந்த சனிக்கிழமையில எந்த நேரத்துல எந்த முறையில தளிகையிட்டு பெருமாளை வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய நமக என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய மாசமாகவும் சொல்லப்படுதுங்க. இருந்தாலும் புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளாகவும் சொல்லப்படுது. மேலுமே புரட்டாசி மாதம் முழுவதும் நம்ம விரதம் இருக்க முடியாதவங்க புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் மட்டுமாவது நம்ம விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இதனால பெருமாளுடைய அருளானது கிடைப்பது மட்டும் இல்லாம சனி பகவானால ஏற்படக்கூடிய தீய பலன்கள் குறைந்து அவருடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. புரட்டாசி மாசத்துல அதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமையில யார் ஒருவர் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுறாரோ அவரை சனி பகவான் துன்புறுத்துவது இல்லைங்க. அதற்கு மாறாக அவருக்கு நன்மைகளை மட்டுமே வழங்குவதாக திருப்பதி ஏழுமலையானிடம் சனி பகவான் வாக்குறுதி அளித்ததாகவும் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. இத்தனை மகத்துவம் வாய்ந்த புரட்டாசியில இந்த வருஷம் நான்கு சனிக்கிழமைகள் வர இருக்குதுங்க. செப்டம்பர் இருபதாம் தேதி, செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, அக்டோபர் நாலாம் தேதி, அக்டோபர் பதினொன்னாம் தேதி என நான்கு சனிக்கிழமை புரட்டாசி மாசத்துல வருதுங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தின் முதல் நாளையும் புரட்டாசி மாதத்தின் கடைசி சனிக்கிழமையாக கணக்கில் எடுத்துக்கொண்டு வழிபாடு செய்வதை வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. அப்படி பார்த்தா ஐப்பசி முதல் நாளான அக்டோபர் பதினெட்டாம் தேதியுடன் சேர்ந்து புரட்டாசியில ஐந்து சனிக்கிழமைகள் வருதுங்க. இதுல இரண்டாவது மற்றும் மூன்றாவது சனிக்கிழமையில நவராத்திரி பண்டிகை வருது. இன்னுமே கூடுதலான சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபாடு செய்யக்கூடியவங்க முதல் சனிக்கிழமை மற்றும் நான்காவது இல்லைன்னா கடைசி வாரத்துல தாங்க தளிகை இடுவாங்க. மேலுமே உங்க வீட்டுல நவராத்திரி கோலு வைக்கக்கூடியவங்க புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய முதல் மற்றும் நான்காவது வாரத்துல வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் நீங்க தளிகையிட்டு வழிபாடு செய்யலாங்க.
கொலு வைக்காதவங்க எந்த சனிக்கிழமையில உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அந்த சனிக்கிழமையில நீங்க பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக்கும். மேலுமே மற்ற சனிக்கிழமையில மாவிளக்கு வழிபாடு, துளசி பூஜை, ராமாயணம் அல்லது சுந்தர காண்ட பாராயணம் போன்றவற்றை செய்வது, பெருமாளை வழிபடுவது இன்னுமே சிறப்பானதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. புரட்டாசி சனிக்கிழமையில பகல் பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று இருபது மணி வரையிலான நேரத்தில் நீங்கள் தளிகையிட்டு வழிபாடு செய்யலாங்க. மேலுமே பெருமாளுக்கு தளிகையிடும்போது நீங்கள் வாழை இலையில சக்கரை பொங்கல், புளியோதரை, நெல்லிக்காய் சாதம், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், சுண்டல், பாயாசம் போன்றவற்றில் உங்களால் எது முடியுதோ அதை நெய்வேத்தியமாக படைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இதுவும் சிறப்பானதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா பலவிதமான சாதங்களால் பெருமாளுடைய உருவத்தை அமைத்து தளிகையிடுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், பாயாசம், வடை என உணவுகள் சமைத்து படையல் போடுவதை வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. இதில் யாருக்கு என்ன முறையோ அல்லது எவ் அவங்களோட வசதியை பொறுத்து அதனை பின்பற்றி நீங்கள் பெருமாளுக்கு சனிக்கிழமை நாளில் தளிகை போட்டு வழிபடுவது இன்னுமே சிறப்புக்குரியதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய அனைத்து சனிக்கிழமையிலுமே கோவிந்த நாமம் சொல்ல வேணுங்க. சொம்புல யாசகமாக பெற்ற அரிசியை நீங்க சேமித்து வைத்து கடைசி வாரத்துல நீங்க பெருமாளுக்கு தளிகை இட்டு வழிபாடு செய்ய வேணும். புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் இல்லைன்னா ஏதாவது ஒரு பெருமாள் கோவிலுக்கு போய் நீங்கள் சனிக்கிழமை நாளில் வழிபாடு செய்யலாங்க. மேலுமே ஆஞ்சநேயர் கோவில், ஹயக்ரீவர் கோவில் போன்ற கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமையில காகம், பசு போன்றவற்றுக்கு நீங்கள் உணவிடுவது இன்னுமே விசேஷமான பலன்களை கொடுக்குங்க. புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே பெருமாளுக்குரிய மாசமாகுங்க. இந்த புரட்டாசி மாசத்துல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அசைவத்தை தவிர்த்து விட்டு பெருமாளை நினைத்து விரதம் இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில பெருமாளுக்கு பிடித்தமான பொருட்களை நைவேத்தியமாக படைத்து வீட்டிலேயே வைத்து தளிர் போட்டு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கத்தையும் நிறைய பேர் வச்சிருப்பாங்க. இது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அப்படிப்பட்ட புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய முதல் சனிக்கிழமை நாளில் நம்ம எப்படி மாவிளக்கு தீப வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. திருப்பதி ஏழுமலையானுக்குரிய பிரம்மோற்சவம் நடைபெறக்கூடிய மாதமாக இருக்கக்கூடியதாங்க இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்துல உங்களால முடியும் அப்படிங்கிற பட்சத்துல திருப்பதிக்கு சென்று நீங்க ஏழுமலையான வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அனைவராலும் திருப்பதிக்கு செல்ல முடியாது என்பதால வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று கூட நீங்க வழிபாடு செய்யலாங்க. மேலுமே பெருமாளை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து அவருக்கு பிடித்த பொருட்களை நம்ம நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க. இதன் மூலமாக பெருமாளே நம்ம வீடு தேடி வருவார் அப்படின்னு சொல்லப்படுது.
இதனோட அடிப்படையில் தாங்க புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் தளிர் போடும் பழக்கமானது ஏற்பட்டது. இது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு பிடித்தமான மாவிளக்கு தீபத்தையும் ஏற்றி வைத்து நம்ம வழிபாடு செய்யலாங்க. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை நாள் செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி வருதுங்க. அன்றைய நாளில் தளிர் போட உகந்த நேரமாக காலை ஏழு நாற்பத்தஞ்சு மணியிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு மணியும் சொல்லப்பட்டிருக்குது. அப்படி அந்த நேரத்தை தவற விட்டவங்க பத்து நாற்பத்தஞ்சு மணியிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு மணிக்குள்ளே இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் தளிர் போட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. மேலுமே மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதற்கு பிரம்ம முகூர்த்த நேரம் பார்த்திங்கன்னா காலை ஏழு நாற்பத்தஞ்சு மணியிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு மணி வரையிலான நேரமாகுங்க. இந்த நேரத்தை தவற விட்டவங்க காலை பத்து நாற்பத்தஞ்சு மணியிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு மணி வரையிலான நேரத்தில் நீங்கள் மாவிளக்கு தீபம் ஏற்றி பெருமாளை வழிபாடு செய்யலாம். என்னால் அந்த நேரத்தில் செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அன்றைய நாளில் மாலை நேரத்தில் ஐந்து முப்பது மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரையிலான நேரத்தில் நீங்கள் மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதற்கு உரிய நேரமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. உங்களால் இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டு நீங்கள் பெருமாள் வழிபாட்டை செய்யலாங்க. அது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலுமே மாவிளக்கு பூஜை செய்வதற்கு பச்சரிசி மாவை நீங்கள் தயார் செய்து வைத்துக்கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு அச்சு வெல்லம், கரும்பு, எள்ளு இவற்றை கலந்து மாவிளக்காக நீங்கள் தயார் செய்ய வேணுங்க. அந்த மாவிளக்கை ஒரு வாழை இலையில வைக்க வேணும். உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து ஒன்று இல்லைன்னா இரண்டு இல்லைன்னா மூன்று என எத்தனை எண்ணிக்கையில் வேணுமானாலும் நீங்கள் மாவிளக்கை நீங்கள் தயார் செய்து கொண்டு தீபம் ஏற்றலாங்க. மாவிளக்கிற்கு நான்கு புறங்களிலுமே குங்குமம் வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேணும். இந்த தீபம் வடக்கு திசை பார்த்தபடி தாங்க எரிய வேணும். இந்த தீபத்தை பெருமாளின் படத்துக்கு முன்னாடி நீங்க ஏற்ற வேணுங்க. உங்க வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கு துளசி மாலை, மஞ்சள் நிற மலர்களால மாலை போட்டு நீங்க அலங்காரம் செய்ய வேணுங்க. அடுத்ததாக இந்த மாவிளக்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரித்து நெய் தீபமாக பால் பாயாசம், உளுந்த வடை, சக்கரை பொங்கல், துளசி தீர்த்தம் போன்றவற்றை நீங்க வைக்க வேணும். அதற்கு பிறகு தளிர் போடும் வழக்கம் இருக்கக்கூடியவங்க தளிர் போடுவதாக தயார் செய்த பொருட்களை அதில் வைக்க வேணுங்க. முதல்ல மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து நீங்கள் தீபத்திற்கு முன்பாக வைக்க வேணும். அவருக்கு உதிரி பூக்களால் நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு பெருமாளை வழிபாடு செய்வதற்கு வாசனை மிகுந்த பூக்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு துளசி இலைகளையும் நீங்கள் தயார் செய்து வைக்க வேணும். அதற்கு பிறகு இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை கூறி பெருமாளுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்ய வேணுங்க. நீங்க அர்ச்சனை செய்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய வழிபாட்டை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாங்க.
அன்றைய நாளில் தானங்கள் தங்களால் முடிந்த பட்சத்தில் மற்றவங்களுக்கு நீங்கள் அன்னதானம் கொடுப்பது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சனி தோஷத்தை நீக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில், ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று அன்றைய நாளில் வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேசாய என்ற மந்திரத்தை சொல்லி நீங்கள் தீபம் ஏற்றி திருப்பதி ஏழுமலையான மனதார நினைத்து வீட்டிலேயே இந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.